கழக பொருளாளர் வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் மீது போலியான புகாரில் பதிவு செய்யப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும், சட்டத்தின்படி நடக்க வேண்டிய தமிழக காவல்துறை ஆளும் கட்சியின் சார்பு அணியாக செயல்படுவது கடும் கண்டனத்திற்குரியது எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் மாவட்டம் வீரபாண்டி திமுக ஒன்றிய செயலாளர் திருமதி வெண்ணிலா சேகர் மற்றும் அவருடைய கணவர் சேகர் ஆகியோர் அளித்த பொய் புகாரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளரும் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் அவர்கள் மீது சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் பூலாவரி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக நடைபெற்ற பைப் லைன் அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்திய வீரபாண்டி திமுக ஒன்றிய செயலாளர் திருமதி வெண்ணிலா சேகர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் அவர்களின் மனைவியும் பூலாவரி ஊராட்சி மன்ற தலைவருமான திருமதி ராதா என்கிற ராணி அவர்கள் வீரபாண்டி ஒன்றிய ஆணையாளரிடம் புகார் மனு அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் பணியை தடுத்து நிறுத்திய திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க தவறிய காவல்துறை கழக பொருளாளர் வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் மீது அளிக்கப்பட்ட போலியான புகார் மீது எந்தவித விசாரணையும் இன்றி அவசர அவசரமாக பொய் வழக்கு பதிவு செய்து மக்கள் பணியாற்றும் எதிர்க்கட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகளை முடக்க முயற்சிப்பது எந்த வகையிலும் நியாயமாகாது என கழக பொதுச் செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சி பிரமுகர்களால் நாள்தோறும் அரங்கேறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் தாராள புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய தமிழக காவல்துறை ஆளுங்கட்சியான திமுகவின் கைப்பாவையாக செயல்பட்டு மக்கள் பிரதிநிதிகள் மீது அடக்குமுறைகளை கையாண்டு வருவது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கழக பொருளாளர் வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம் அவர்கள் மீது போலியான புகாரில் பொய்யாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் பொய் வழக்கு பதிவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இல்லையெனில் ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட சேலம் மாவட்ட காவல்துறையினர் மீது நீதிமன்றத்தின் மூலம் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தெரிவித்துள்ளார்.